நமச்சிவாய அஞ்செழுத்து
அனைத்து மக்களும் சகல வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான வழிபாடு சூட்சுமங்களை பற்றி சொல்ல வருகின்றேன். வருடம் ஒரு முறை தங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளாகிய உத்திரட்டாதி நட்சத்திர நாளிலே திருமுறை ஸ்தலங்களில் ஒன்றாகிய உத்தரகோசமங்கை என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய மங்களேஸ்வர சுவாமிக்கும் அதே போல மரகத நடராஜ சுவாமிக்கும் மங்களேஸ்வரி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனைகள் செய்து வழிபட்டு பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை ஓதி வர உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகல வளமும் நலமும் பெறுவார்கள். சிவா.
நம்முள்ளே இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே. ஓம் நமச்சிவாய.